வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். பொதுவாகவே கல்வி சிறப்பாக இருந்தால்தான் நாம் வாழ்க்கையிலே முன்னேற முடியும். கல்வி என்பது பட்டம் பெறுவது மட்டுமல்ல, தான் கற்ற கல்வியிலே ஆழ்ந்த அறிவு பெறுவது கல்வியின் சிறப்பு. கல்வி சிறக்க வேண்டும், அப்பொழுதுதான் குடும்பம் சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும், குடும்பம் சிறப்படையும். இவருக்கு கல்வி சிறப்படைகிறது, அதோடு குடும்பமும் சிறப்பாக அமைகின்றது. அந்த கல்வி கொடுக்கக்கூடிய ஞானத்தின் மூலமாக தன்னுடைய குடும்பத்தை சிறப்பான முறையிலே பேணி பா பாதுகாக்கின்றார், பேணி வளர்க்கின்றார். குடும்பத்தின் மீது மிகவும் பற்று பாசமிக்கவராக இருக்கின்றார். குடும்பம் சிறப்பாக இருக்கின்றது. இவருக்கு மரபு வழி பழக்க வழக்கங்களை பெற்றோர்கள், முன்னோர்கள், மூதாதையர்கள் உடைய படு கடைபிடித்து வந்த பழக்க வழக்க வழக்கங்களிலே அதை மாற்றக்கூடாது, அதில் எந்த ஒரு மாற்றம் செய்யக்கூடாது. பெரியோர்கள் முன்னோர்கள் செய்த பழக்க வழக்கங்களிலே, நடவடிக்கைகளிலே எதிலும் எல்லாவற்றிலும் எப்போதும் ஒரு காரணம் இருக்கும் என்பதை நம்பி அந்த மரபு வழி முக்கியம் என்று மரபு வழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்கக்கூடியவராவார். பாரம்பரிய மரபு வழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். இவர் வாழக்கூடிய வீடு அலங்காரமாக இருக்கும். தான் வாழக்கூடிய வீட்டை அலங்கார வீட்டாக வீடாக மாற்றிக்கொள்வார். தன்னுடைய வீட்டை, தன்னுடைய இருப்பிடத்தை அலங்காரமாக மாற்றிக்கொள்வார். இவர் தன்னுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்கின்றார். அவ்வாறு இவர் தன்னுடைய திரு திறமைகளை வளர்த்துக் கொள்வதிலே அவருடைய பெற்றோர்கள் மிகவும் சிறந்த பங்களிப்பாளர்களாக இருக்கின்றார்கள். பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளது திறமைகளை வளர்த்துக் கொள்வதிலே, அந்த அதற்கு சிறப்பான முறையிலே வழிகாட்டுவதிலே சிறந்த பங்களிப்பாளர்களாக அந்த பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஒரு சிலருக்குத்தான் அமைகின்றது. அதாவது ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால், ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம், அறிவு ஸ்தானமாகும், காமம் ஸ்தானமாகும். அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியானவன் நான்காம் இடம் என்ற கேந்திர ஸ்தானத்திலே, ஐந்து என்ற திரிகோணாதிபதி நான்கு என்ற கேந்திர ஸ்தானத்தில் இருந்துவிட்டால், நான்கு என்ற கேந்திர ஸ்தானம் என்பது ஆரோக்கிய ஸ்தானம், தாய் வழி ஸ்தானம், தாய் நலம் காத்தானம், இருப்பிட ஸ்தானம், வாகனம் ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம். இப்படி ஐந்து கூடியவன் நான்காம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு கல்வி சிறப்படைகிறது, குடும்பம் சிறப்படைகிறது, மரபு வழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்.
அலங்காரமான வீடுகளிலே வசிக்கின்றார். இவருடைய திறமைகள் வளர்ப்பதிலே இவருடைய பெற்றோர்கள் இவர்களுக்கு மிகச் சிறந்த பங்களிப்பாளர்களாக இருக்கின்றார்கள். பெற்கோ பெற்றோர்கள் உதவியினால் இவர் தன்னுடைய திறமைகளை நன்றாக வளர்த்துக் கொள்கின்றார். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவர் நான்காம் இடத்தில் இருந்தார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அந்த நான்காம் இடமும் அந்த ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுக்கு அந்த துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடமும் சொந்த வீடே ஆகும். துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மேஷம். மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு நான் ஐந்தாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து நான்காம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால், அதாவது ஒருவர் மீனம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் நான்காம் இடத்தில் இருக்கின்றார் என்பது பொருளாகும். இவ்வாறாக மேஷம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சூரிய பகவானும், ரிஷபம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே புத பகவானும், மிதுனம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சுக்கிர பகவானும், கடகம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே செவ்வாய் பகவானும், சிம்மம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே குரு பகவானும், கன்னி லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சனி பகவானும், துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சனி பகவானும், விருச்சகம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே குரு பகவானும், தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே செவ்வாய் பகவானும், மகரம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சுக்கிர பகவானும், கும்பம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே புத பகவானும், மீனம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால், இவ்வாறாக ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி நான் நான்காம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி சிறப்பு, குடும்பம் சிறப்பு, மரபு வழி பின்பற்றக்கூடியவர், அலங்காரம் வீடுகள் வசிக்கக்கூடியவர் மற்றும் தன்னுடைய முன்னேற்றத்திலே திறமைகள் வளர்ப்பதிலே பெற்றோர்கள் பங்கு உதவி மிக அதிகமாக கொண்டவராகவும் இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் நான்காம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்துக்குரியவன் யார், அவன் நான்காம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி சிறப்பு, குடும்பம் சிறப்பு, மரபு வழி முக்கியத்துவம், அலங்காரமான வீடு மற்றும் தன் திறமைகள் வளர்ப்பதிலே பெற்றோருடைய உதவி பங்களிப்பு சிறப்பாக இருக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.